முடியாதது. திராவிட இயக்கத்தின் மீது அவ்வளவு பற்று கொண்டிருந்தார். அவருடைய கனவு ஒரு 100 புத்தகங்களை ஆங்கிலத்தில் கொண்டு வர வேண்டும். திராவிட இயக்கம் தொடர்பா இந்த நூற்றாண்டில் 100 புத்தகம் அப்படின்ட்டு பல நாள் பேசி இருக்கிறோம். அதில் இன்றைக்கு உங்களுக்கு அறிவிக்கப்படாமல் 5 நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. அது அறிவிக்கல. சிஸ்ன்னு ஒரு அமைப்பு, அதாவது Centre for Indian Social Studies, Kanaga Vinayagam இங்க இருக்காரு எஸ்ஆர்எம்ல. அவரு விஜயபாஸ்கர், இன்னும் சில நண்பர்கள் எல்லாம் இணைந்து அந்த புத்தக கண்காட்சி நேரத்துல எல்லாம் மணிக்கணக்காக பேசுவோம், என்னென்ன புத்தகம் கொண்டு வரணும் அப்படின்றத பத்தி. ஏன்னா திராவிட இயக்கத்தை பற்றி வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியல, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரியலன்றதுனால 100 புத்தகம் பெயர் பட்டியல் எடுத்தோம். இன்னைக்கு ஒரு அதுக்கு செமினாரும் அங்கங்கே நடத்துறதுன்னு ஒரு முடிவு பண்ணி திராவிடம் தென் now forever, திராவிடம் என்றும் இன்றும் எப்பொழுதும் அப்படின்ற தலைப்புல தஞ்சாவூர்ல 11, 12 ஏப்ரல் மாதம் தான் இது கருத்தரங்கு நடந்து அது ஒரு புத்தகமா இப்ப வந்திருக்கு. உலக அளவுல கட்டுரைகள் பெறப்பட்டது. அன்றைக்கு தான் எதிர்பாராமல் விஜயபாஸ்கர் அவர்கள் மறைவுற்றார்கள் 12ஆம் தேதி ஏப்ரல் 12. அதனால் இந்த கருத்தரங்கத்துக்கு அவரால் போக முடியல. அந்த இப்போ முரசொலியில எழுதும்போது எழுத்தாளர்களை வந்து பாராட்டுறது இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் முரசொலி விஜயபாஸ்கர் கட்டுரை படித்தவுடன் காலையில 8ல இருந்து 8:30க்குள்ள அன்றாடம் வாரம் தவறாம பேசுவேன். ஒவ்வொரு வாரமும் அவர் 10 மணிக்கு வேலைக்கு போயிடணுன்றதுனால அதுக்கு முன்னாடி அப்ப ஆர்வமா பேசுவாரு. சில செய்திகளை சுட்டி காட்டுவேன். புத்தகமா வரும்போது தவறு வந்துடக்கூடாதுன்றதுனால ஒரு முறை எழுந்தார் நீதி கட்சியை பத்தி. தென்னிந்திய மக்கள் சங்கம் முதலில் தோன்றியது, அதன் பிறகு தென்னிந்தியர் நல உரிமை சங்கம் தோன்றியதுன்னு எழுதியிருந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லப்பா, தென்னிந்தியர் நல உரிமை சங்கம் என்பது கட்சி, தென்னிந்திய மக்கள் சங்கம் என்பது வரையறுக்கப்பட்ட குழுமம், சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன். 100 ரூபாய் ஒரு ஷேர் என்று 650 ஷேர் வசூல் பண்ணி அதை திராவிட இதழ், ஜஸ்டிஸ் இதெல்லாம் நடத்துவதற்காக வரையறுக்கப்பட்ட ஒரு குழுமம். குழுமத்திலிருந்து கட்சி வராது, கட்சிக்காக தான் குழுமம் வரணும் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, நானு நம்பி ஆரூரான் புத்தகத்தை பார்த்து எழுதிட்டேன், அவரு தப்பா எழுதியிருப்பார் போல இருக்குது. அதாவது தமிழ் திராவிட தேசியமும் தமிழ் மலர்ச்சியும் தமிழ் மறுமலர்ச்சியும், அது லண்டன் பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு. மறைமலையடிகள் பேர் மிக சிறந்த புத்தகம், புத்தகத்துல குறை சொல்ல முடியாது. அதான் தான் மொழிபெயர்ப்புல நிறைய தவறு இருக்குன்னு அருள்மொழி சொல்றாங்க. அதே போல அருள்மொழி அவங்க எழுதும்போது பெண்களை பத்தி நான் 2 நாள் அவங்க கிட்ட வார வாரம் பேசுறதுனால 2 நாள் அவங்க கிட்ட பேசியிருக்கிறேன். நீங்க எழுதுறதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. குறிப்பா குஞ்சித அம்மையாரை பத்தி, ஏன்னா குஞ்சித அம்மையாருடைய எழுத்துக்களை நான் படிச்ச உடனே என்னை மீறி ஒரு ஆர்வம். குஞ்சிதம் சொற்பொழிவுகள்னு ஒரு 30 ரூபாயில் ஒரு புத்தகத்தை ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளோ அருமையா இருக்கும் அந்த சொற்பொழிவெல்லாம். திருவரங்கத்துல பேசுறாங்க ஒரு முறை அந்த அம்மா, அதான் அந்த திருவரங்கத்துல இருக்கிற பெருமாளை கண்காட்சியில தான் வருங்காலத்துல வைக்கணும், அந்த சாமிக்கு இருக்கிற நகைகளையும் சொத்துக்களையும் வித்து ஆதிதிராவிட பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டி தரணும். அதெல்லாம் படிச்ச உடனே நமக்கு ஒரு ஆர்வம் நம்ம மீறி வந்தது. மாநாட்டுல அந்த ஊர்ல போயிட்டு கூட்டம் போட்டு அவ்வளவு தைரியமா அங்கேயே பேசுறாங்களே அப்படின்றது தான். அப்ப விஜயபாஸ்கர் வந்து ரொம்ப கடுமையான உழைப்பாளி, நிறைய தேடல் இருக்கு அந்த தொடர் கட்டுரைகளுக்கு. அவரு இந்தியா முழுக்க இருக்கிற, இப்ப எனக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா, எல்லாத்தையும் எல்லா மாநிலங்களையும் இடஒதுக்கீடு எப்படி இருந்தது அதை பத்தி எல்லாம் இது பண்ணாங்க. அவருடைய அந்த உணர்ச்சி, அந்த வேகம், பல பேர் சொன்னாங்க அவர் கோபமா பேசுவாங்க. நான் பல முறை பேசியிருக்கிறேன், ஒரு முறை கூட அவர் கோபமா என்கிட்ட பேசுனதே இல்லை. ஏன் அப்படி பேசுவாரானோ எனக்கு தெரியல, சில பேர் அப்படி பேசுறாங்க சொல்லி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இதுவா கேட்டுக்குவாரு, சொல்றதை வந்து ஆர்வமா சரிங்க தோழர், புத்தகமா வரும்போது மாத்திருவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாரு. அவர் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பல ஆக்க வேலைகள் நடந்திருக்கும். இப்ப அவரை பிரிந்திருக்கிற காயத்ரிக்கு மிகப்பெரிய இழப்பு என்றாலும் திராவிட இயக்கத்துக்கும் அது ஒரு மாபெரும் இழப்பாக தான் இருக்கிறது. இன்னொன்னும் இந்த குடியரசு ஏட்டை பக்கம் பக்கமா ஸ்கேன் பண்ணி அப்படியே டிஜிட்டலைஸ் பண்ணி அதை இன்டர்நெட்ல இலவசமா யார் ஒன்னா படிக்கிற மாதிரி மாத்துறதுன்னு ஒரு முயற்சியை பண்ணி அது எல்லா வேலையும் முடிஞ்சிருக்குது. தற்காலிகமாக தான் இப்போ அதை நிறுத்தி வைத்திருக்கிறாங்க. இந்த விநாயகர் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணாரு. அதான் காந்தி தொகுப்பு 100 தொகுதி இருக்கு. அந்த வைக்கம்னு அடிச்சீங்கன்னா எங்கெங்க பக்கத்துல எல்லாம் வைக்கம் இருக்கோ எல்லா பேஜும் மானிட்டர் நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும். அதுக்காக இவரு எஸ்ஆர்எம்ல இருக்கிற அவங்க கிட்ட வர்ற மாணவர்கிட்ட எல்லாம் சொல்லி டைப் பண்ணி எல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணி வச்சா தேடுறது கஷ்டம். பின்னாடி டைப் பண்ணி வச்சோம்னா நம்ம எந்த எழுத்தை எந்த சொல்ல சொல்றோமோ அது நம்ம முன்னாடி வந்து காட்டும். அந்த வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விரைவா குடியரசு வந்து 1929 25ல இருந்து 49 வரைக்கும் இணையத்துல ஏற்றப்படும். இலவசமா எல்லாரும் கைபேசியிலே பார்க்கலாம் மூலத்தை குடியரசு. அந்த வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அறிவிக்கப்படாமல் இங்கே வெளியிட்ட நூல்கள் 5 நூல்கள் ஆங்கிலத்துல. இந்த 100 நூல் சொன்னோம்ங்களா, அதுல 5 நூல் ஒய் உமன் பிகம் என்ஸ்லேவ், அது பெண் ஏன் அடிமையானால்தான் அதை ஆங்கிலத்தில் வழக்க போட்டோம் அப்படின்றதுனால கனக விநாயகம் மொழிபெயர்ப்பு. The birth of justice party, ராஜாராமன் அவர் நீதி கட்சி பத்தி மிக சிறந்த ஒரு PhD நூல். இன்னும் தமிழ்ல அந்த நூல் வரல, ஆங்கிலத்தில் தான் இருக்கு. அந்த நூலினுடைய சுருக்கத்தை இங்கே முதன்மையான பகுதியை இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்புறம் அந்த Language Trap Agitation Against Hindi Imposition, நாவலர் நெடுஞ்செழியன், மொழி போராட்டம்னு நெடுஞ்செழியன் அவர்கள் தமிழ் எழுதினார். வட இந்தியர்களுக்கு தெரியட்டும், மற்றவங்களுக்கு தெரியட்டும்னு அது ஆங்கில ஆக்கம் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஹிஸ்டரி ஆஃப் கம்யூனல் ஜிஓ பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் 1950ல் எழுதினார் வகுப்புரிமை அந்த நூல். அதான் முதல் நூல் வகுப்புரிமை பத்தி. அப்போ அந்த செண்பகம் துரைராஜன் வழக்கு வேகமா நடக்கிற நேரத்தில் பேராசிரியர் அன்பழகன் எழுதிய நூல் அது ஆங்கிலத்தில் இவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அப்புறம் நீதி கட்சி வரலாறு பண்டிதர் முத்துசாமி பிள்ளை எழுதியிருப்பாரு. அதை வந்து ஆங்கிலத்தில் Concise History of the Justice Party Muthusamy பிள்ளைன்ட்டு கனக விநாயகம் மொழிபெயர்ப்புல இன்றைக்கு இந்த நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் 7 நூலை டைப் பண்ணி அச்சுக்கு தயாராக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் 100 நூலை முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. காயத்ரி அவருடைய அறக்கட்டளை செய்யும் இந்த வேலைகளையும் இந்த சிஸ் இவங்க விநாயகம் முன்னெடுக்கும் வேலைகளையும் எங்கள் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் சார்பில் என்னாலான எங்கள் கட்சியிலான அனைத்து ஒத்துழைப்புகளையும் அவர்களுக்கு நல்குவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.